கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, தேவன் என்னை எப்படி நடத்துவாரோ என்று பயப்படுறீங்களா? அவர் அற்புதமாய் நடத்துவார். மரண பரியந்தம் நடத்துவார். ஜீவ தண்ணீர் என்ற அண்டையில உங்களை கொண்டு போய் மெதுவாய் நடத்துவார். பார்ப்போம். 1 சாமுவேல் 22 அதிகாரம் 3வது வசனம் பாருங்க. தாவீது அவ்விடத்தை விட்டு மோவாபியரை சேர்ந்த மிஸ்பேக்கு போய் மோவாபின் ராஜாவை பார்த்து, தேவன் என்னை எப்படி நடத்துவார் என்று நான் அறியும் மட்டும் என் தகப்பனும் என் தாயும் உங்களிடத்தில் தங்கியிருக்கும்படி தயவு செய்யும் என்று சொல்லி அங்க விட்டுட்டு போறான். இது ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பொசிஷன். ஏன்னா இவருக்கு கூட அவர் மட்டும் இல்லை. முதல் வசனத்துல பாருங்க, தாவீது அவ்விடத்தை விட்டு தப்பி அதுலாம் கெபிக்கு போனான். அதை அவன் சகோதரரும் அவன் தகப்பன் வீட்டார் அனைவரும் கேட்டு அங்கே அவனிடத்திற்கு போனார்கள். இப்ப யாரெல்லாம் இருக்கா? அப்பா, அம்மா, சகோதரர்கள். இவங்க எல்லாரையும் இந்த மோவாபின் ராஜா கிட்ட சொல்றான், கர்த்தர் என்னை எப்படி நடத்துவார்னு தெரியலையா, அடுத்த வேளை நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல, எப்படி சாப்பிட போறேன்னு தெரியல, ஒண்ணும் தெரியல. ஆனா நீ இவங்களை பராமரித்துக்க, நான் எல்லாத்துக்கும் உனக்கு ஒரு நாள் எல்லாத்தையும் காம்பன்சேட் பண்ணிடுவேன் அப்படின்னு. இந்த தகப்பனாரும் சகோதரர்களும் ஒரு நாள் இவனை ஏற்றுக்கொள்ளாதவங்க, மறந்துடாதுங்க, உங்களை ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டாங்க. உங்க சகோதரர்கள், உங்க உறவுகள், உங்க மாமனார், மாமியார், உங்க தாய் யாராலும் யாருனாலும் மச்சாமாரா இருக்கலாம், யாரா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளாம இருந்திருக்கலாம். ஆனா அவங்கள எல்லாருக்கும் படி அளக்கிற கர்த்தனாய் கர்த்தர் தாவீதை உயர்த்தினார். நான் சொல்றேன், உங்களை அப்படி உயர்த்துகிற கர்த்தர். எல்லாரும் உங்க கீழே தான் இருப்பாங்க. அன்னைக்கு வேண்டாம்னாங்க, இன்னைக்கு வேணும்பாங்க. ஏன்னா மனோவாட்ட கர்த்தர் கேட்கும்போது இந்த பிள்ளை எப்படி வளர்க்க வேண்டும் என்று கேட்டான். மனோவா தேவ தூதன்ட்ட கேட்டான், அந்த பிள்ளை எப்படி வளர்க்க வேண்டும்? நான் சொல்றேன், பிள்ளை எப்படி வளர்க்க வேண்டும், தேவனுடைய பார்வையில வசனத்தை கற்றுக் கொடுங்க, அப்படி வளர்த்து கொண்டு வாங்க. சங்கீதம் 48:14 சொல்ல, மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். இது தாவீது தான் சொல்றார். எப்படி நடத்துவாரோ, மரண பரியந்தம், இந்த உலகத்திலிருந்து நமக்கு விடை கிடைக்கும் நாள் வர அப்படி சூப்பரா கர்த்தர் நடத்துவார். வெளிப்படத்துல சொல்லியிருக்கோம், ஜீவ தண்ணீர்கள் உள்ள ஊற்றண்டைக்கு நடத்துவார். எப்படி? ஜீவ தண்ணீர் உள்ள அந்த ஊற்றண்டைக்கு தாகம் வருவதில்லை, உங்களுக்கு பஞ்சம் வருவதில்லை, வனாந்தரம் வயல் நிலாய் மாறும், காடு கடுவெளி கழிக்கும், வெட்டாந்தரம் எல்லாம் நீர் தடாகமாய் மாறும்படி கர்த்தர் உங்களுக்கு கிருபை கொடுப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தையா, சூப்பரா நடத்துவார். மரண பரியந்தம் நடத்துவார். ஜீவ தண்ணீர் அண்டை நடத்துவார். ஏசாயா சொல்ல, கரவல் ஆடுகளை மெதுவாய் நடத்துவார்.
நீங்க காயப்பட்டீங்களா? சுகவீனப்பட்டீங்களா? கர்த்தர் மெதுவாய் நடத்துவார். ஆண்டவர் அப்படி ஆசீர்வதிக்க நல்ல பிதாவே, ஆமென்.